ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டியான பூரி ரெசிபிஸ் தாங்க பார்க்க போகிறோம். பூரின்னா யாருக்கு தாங்க பிடிக்காது? குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்பவே என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. அதுவும் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுக்கும்போது இன்னுமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இந்த டேஸ்டியான பூரி ரெசிபிஸை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. இப்போ இந்த டேஸ்டியான பாலாக் பூரியும் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. ஃபர்ஸ்ட் நான் இன்னைக்கு பாலாக் பூரி செய்யறனால ஒரு கட்டு அளவுக்கு பாலாக் கீரையை நல்லா க்ளீன் பண்ணி இலையை மட்டும் தனியாக எடுத்து வச்சிருக்கேன். க்ளீன் பண்ண கீரையை கீரை வேக வைக்கிறக்காக பேன்ல சுடுதண்ணி வச்சிருக்கேன். இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சிருக்கிற கீரையை உள்ள சேர்த்துக்கலாம். கீரையை சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லயே கீரையை நல்லா வேக வச்சுக்கலாங்க. ஒரு 5 நிமிஷம் போல கீரையை நல்லா வேக வச்சுட்டேன். கீரை பாருங்க இந்த அளவுக்கு வெந்துருச்சு. இப்போ நம்ம வெந்த கீரையை வெளியே எடுத்துக்கலாம். நம்ம கீரை வேக வச்ச தண்ணியை வேஸ்ட் பண்ணாம சூப் செய்யறக்கோ இல்லைன்னா குழம்பு சாம்பார் ஏதாவது செய்யும் போது யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்ப நான் வெந்த கீரையை வெளியே எடுத்துட்டேன். ரொம்ப நேரம் வேக வைக்க தேவையில்லை. ஒரு 5 நிமிஷம் மட்டும் தண்ணியில சேர்த்து மீடியம் ஃப்ளேம்ல வச்சோம்னா போதும். இப்ப கீரையை நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா மிக்சி ஜாருக்கு மாத்திக்கலாங்க. தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா நைஸா அரைச்சி எடுத்துக்கலாம். கீரையை இந்த அளவுக்கு நைஸா அரைச்சிக்கோங்க. நல்லா ஸ்மூத்தா அரைச்சிங்கன்னா தான் திப்பி திப்பியா இல்லாம மாவோட கலக்கும் போது கரெக்டா இருக்கும். பாத்திரத்துல 3 கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். நான் 400 கிராம் அளவுக்கு கோதுமை மாவு ஆட் பண்ணியிருக்கேன். 1 டீஸ்பூன் சால்ட் சேர்த்துக்கலாங்க. 1 டேபிள் ஸ்பூன் காஞ்ச வெந்தயக்கீரை சேர்த்துக்கலாம். வெந்தயக்கீரையோட ஃப்ளேவர் ரொம்ப நல்லா இருக்கும். இருந்தா ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதோடவே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற பாலாக்கீரையை சேர்த்துக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்காம ஃபர்ஸ்ட் நல்லா கீரையிலேயே மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கீரையோடவே மாவை நல்லா பிசைஞ்சிட்டேன். நல்லா பிசைஞ்சிட்டு தேவைப்பட்டா கீரை அரைச்ச மிக்சி ஜார் அலசி கொஞ்சமா தண்ணி சேர்த்துக்கிறேங்க. தண்ணி அதிகமா சேர்க்கக்கூடாது. நம்ம பூரி செய்யறனால மாவு நல்லா கெட்டியா பிசையணும். நீங்க இதுலயே சப்பாத்தி போடுற மாதிரி இருந்தா நல்லா சாஃப்டான மாவா பிசைஞ்சுக்கோங்க. இப்போ கீரை அரைச்ச மிக்சி ஜார் அலசி கொஞ்சமா தண்ணி சேர்த்து நல்லா மாவை கெட்டியா பிசைஞ்சுக்கிறேன். இப்ப பாருங்க, மாவை நல்லா இந்த அளவுக்கு கெட்டியா பிசைஞ்சிட்டேன். ஒரு 5 நிமிஷம் கை வச்சு நல்லா அழுத்தி பிசைஞ்சுக்கோங்க. இப்ப மாவு நல்லா பிசைஞ்சாச்சு. நல்லா பிசைஞ்சாச்சு. 1 டீஸ்பூன் ஆயில் சேர்த்து மாவுல நல்லா கலந்து விட்டுறலாம். இந்த மாதிரி செய்யறனால நம்ம மாவு திரட்டி எடுக்கும் போது ஈஸியா இருக்கும். இப்ப எண்ணெயை சேர்த்து நல்லா மாவை வந்து திரட்டிட்டேன். அவ்வளவுதான். ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே ரெஸ்ட் விட்டுறலாம். மூடி வைக்குள்ள பூரிக்கு மாவு திரட்டிக்கலாம். நம்ம மாவும் பாத்தீங்கன்னா நல்லா ஊறி வந்திருக்கு. இப்ப நம்ம மாவை ரெண்டா டிவைட் பண்ணிக்கலாம். சப்பாத்திக்கு போடுற மாதிரி பெரிய பெரிய பால்ஸா உருட்டி எடுக்காம குட்டி குட்டி பால்ஸா திரட்டிக்கலாம்.
இந்த மாதிரி குட்டி குட்டி பால்ஸா திரட்டி வச்சுட்டேன். நம்ம எடுத்திருக்கிற அளவு 4ல இருந்து 5 பேர் தாராளமா சாப்பிட்றதுக்கு சரியா இருக்கும். இந்த மாதிரி குட்டி குட்டி பால்ஸா பிரிச்சுட்டேங்க. ஒரு பாலை மட்டும் தனியா எடுத்துக்கலாம். மீதி இருக்கிற மாவு காயாம இருக்கிறக்காக மூடி வச்சிடலாம். இப்போ நம்ம பூரிக்கு திரட்டிக்கலாங்க. மாவு டஸ்ட் பண்ணி பூரி மாவு திரட்டாம இந்த மாதிரி ஆயிலேயே திரட்டி விட்டோம்னா நம்ம பூரி சுட்டு எடுக்கும் போது எண்ணெயில டஸ்ட் விழுகாம இருக்கும். இப்போ எண்ணெய் சேர்த்து நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுக்கிறேன். ரொம்ப சன்னமா தேய்க்காம ரொம்ப கெட்டியா தேய்க்காம இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில தேய்ச்சிக்கோங்க. பூரி நல்லா உப்பலா வரும். அவ்வளோதான். இப்போ ஆயில் நல்லா சூடா இருக்குங்க. இப்போ நம்ம பூரியை சேர்த்துக்கலாம். இப்போ திரட்டின மாவை உள்ள சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு உடனே கரண்டியில ப்ரெஸ் பண்ணி விடாம நல்லா பொல்லி வந்ததுக்கு அப்புறமா ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ பூரியை திருப்பி போட்டு ரெண்டு சைடும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். எவ்வளோ சூப்பராக நம்மளோட பாலாக் பூரி செம்மையாக ரெடி ஆயிருக்கு பாருங்க. அவ்வளோதான், நான் வெளியே எடுத்துட்டேன். இன்னொரு பூரியையும் அதே போலவே பொரிச்சு எடுத்துக்கலாம். பாலாக் பூரி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. செம்ம டேஸ்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸுக்கு கூட இந்த மாதிரி நீங்க பூரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்பவே என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. டேஸ்டியான இந்த பாலாக் பூரியை நீங்களும் இதே போல இதே மெத்தட்ல ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.
சூப்பரா ராகி பூரி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. ராகி பூரி செய்யறதுக்காக ஒரு பிளேட்ல ஒரு கப் போல ராகி மாவு சேர்த்துக்கிறேங்க. இதோடவே ஒரு கப் போல கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். ராகி மாவு மட்டும் சேர்த்து செய்யறதுனாலும் செய்யலாம். ஆனா ரொம்ப நேரத்துக்கு நல்லா சாஃப்டாவும் நல்லா புசு புசுன்னு இருக்கிற மாதிரி நம்மளுக்கு பூரி வேணும்னா ஒரு கப் போல கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். ஒரு கப் போல கோதுமை மாவை ஆட் பண்ணோம்னா ரொம்ப நேரத்துக்கு நம்மளுக்கு புசு புசுன்னே இருக்குங்க. இதோடவே அரை கப் போல வெள்ளை ரவை சேர்த்துக்கிறேங்க. ஒரு டீஸ்பூன் போல உப்பு சேர்த்துக்கலாம். இதோடவே ஒரு டேபிள் ஸ்பூன் போல ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இதோடவே ஒரு கப் போல தண்ணி கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து நல்லா நல்லா கெட்டியா பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா சாஃப்டா பிசையக்கூடாது. பூரி மாவு நல்லா கொஞ்சம் ஹார்டா இருக்கிற மாதிரி தான் பிசைஞ்சு எடுக்கணுங்க. இப்போ ராகி மாவும் கோதுமை மாவெல்லாம் சேர்த்து நல்லா இந்த மாதிரி பூரி மாவு நல்லா வந்து டைட்டா பிசைஞ்சுக்கிட்டேங்க. மாவு இந்த அளவுக்கு டைட்டா இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. அவ்வளவுதான். இப்ப மாவு நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. ஒரு மூடி போட்டு வச்சிருவோம். ஒரு 10 நிமிஷம் கழிச்சு நம்ம பூரி போட்டு எடுத்துக்கலாம்.
நம்ம ராகி பூரி ரெடி பண்ணிக்கலாம். ராகி மாவும் நல்லா ஊறி வந்திருக்குங்க. சின்ன சின்ன பால்ஸா நம்ம போட்டு எடுத்துக்கலாம். பூரிக்கு ரொம்ப பெருசா வந்து உருண்டை பிடிக்க கூடாது, சின்ன சின்ன உருண்டையா நம்ம போட்டுக்கலாங்க. இப்போ எல்லா மாவுலையும் உருண்டை வந்து பிடிச்சு எடுத்துட்டேன். இந்த சைஸ்ல இருந்தா நம்ம பூரி தேய்ச்சி போட்டு எடுக்கும்போது கரெக்டா இருக்கும். இப்போ ஒரு உருண்டை மட்டும் நான் வெளியே எடுத்துக்கிறேங்க. மீதி இருக்கிற மாவை நம்ம மூடி வச்சிருவோம். இப்போ கொஞ்சமா கோதுமை மாவு டஸ்ட் பண்ணி விட்டுட்டு நல்லா மாவை வந்து கொஞ்சமா டஸ்ட் பண்ணி விட்டுட்டு நம்ம பூரிக்கு திரட்டுற மாதிரி நம்ம திரட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சைஸுக்கு ரொம்ப லேசாவும் தேய்க்காம ரொம்ப கெட்டியாவும் தேய்க்காம இந்த சைஸுக்கு நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ இன்னொரு உருண்டையையும் அதே போலவே தேய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பூரி வந்து போட்டு எடுத்துக்கலாங்க. பூரி போட்டு எடுக்கிறதுக்கு அடுப்புல கடாய் வச்சிருக்கேங்க. கடாயில பூரிக்கு தேவையான அளவுக்கு ஆயில் வந்து சேர்த்திருக்கேன். ஆயில் நல்லா ஃபுல் ஹீட்ல வச்சு சூடுபடுத்திக்கோங்க. அப்பதான் பூரி போட்டு எடுக்கும் போது நமக்கு நல்லா உப்பி வரும். சூடு கம்மியா இருக்கிற ஆயில்ல போட்டு பூரி பொரிச்சு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு பூரியோட அந்த உப்பி இருக்கிறது வந்து சீக்கிரமாவே இறங்கிரும், புசு புசுன்னு இருக்காது ரொம்ப நேரத்துக்கு. இப்போ நல்லா ஹீட்டா இருக்கு ஆயிலு. இப்போ போட்டு பொரிச்சோம்னா சரியா இருக்கும். போட்டோன்னே எவ்வளோ அழகா உப்பி வருது பாருங்க. நல்லா சூப்பரா ராகி பூரி சூப்பராகவே ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி மெத்தட்ல பூரி செஞ்சீங்கன்னா எவ்வளோ நேரம் ஆனாலும் நல்லா புஸ்ஸுன்னே இருக்கும். குழந்தைங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பா இதே போல நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. நம்மளோட ராகி பூரியும் ரெடி ஆயிடுச்சு. வெளியே எடுத்துக்கலாம். நல்லா புசு புசுன்னு ராகி பூரி ரொம்ப ஈஸியா சிம்பிளா இதே போலவே நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க.
இப்போ இந்த டேஸ்டியான மூங் தால் பூரியையும் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. 100 கிராம் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேங்க. அதை பவுல்ல சேர்த்துட்டு ஒரு 2 வாட்டி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். பாசிப்பருப்பை நல்லா கழுவி எடுத்துட்டேங்க. பாசிப்பருப்பு மூழ்கிற அளவுக்கு நல்ல தண்ணி சேர்த்து ஒரு 10ல இருந்து 20 நிமிஷம் போல ஊற வச்சுக்கலாம். ஒரு 20 நிமிஷம் போல பாசிப்பருப்பை ஊற வச்சிருந்தேன். நல்லா ஊறி வந்திருக்கு. உங்களுக்கு டைம் இருந்தா அதிக நேரம் கூட நீங்க பாசிப்பருப்பை ஊற வச்சுக்கலாம். பாசிப்பருப்பு நல்லா ஊறி வந்திருக்கு. இப்ப ஊறி வந்திருக்கிற பாசிப்பருப்பை மிக்சி ஜாருக்கு மாத்திக்கலாங்க. ஊற வச்சிருந்த தண்ணியவே சேர்த்து நல்லா நைஸா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்ப பாருங்க, பாசிப்பருப்பை நல்லா நைஸா இந்த மாதிரி அரைச்சி எடுத்துட்டேன். இது இருக்கட்டும். மிக்சிங் பவுல்ல 2.5 கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துருக்கேங்க. நான் ஒரு 400 கிராம் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன் கிராம்ஸ்ல. இப்போ 2.5 கப் அளவுக்கு கோதுமை மாவை சேர்த்துட்டேன். இதோடவே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். 2 டீஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கலாம். ஒரு 4 வரமிளகாய மிக்சியில கிரைண்ட் பண்ணி எடுத்து சேர்த்துருக்கேன். 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாங்க. பூரி நல்லா மொறு மொறுன்னு கிடைக்கிறக்காக 2 டீஸ்பூன் ரவை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வேண்டான்னா நீங்க ஸ்கிப் பண்ணிக்கலாம், இது ஆப்ஷனல் தான். நறுக்கின மல்லித்தலை ஒரு அரைக்கை அளவுக்கு சேர்த்துக்கலாம். கஸ்தூரி மேத்தி இருந்தா கூட நீங்க ஆட் பண்ணிக்கோங்க, ஃப்ளேவர் ரொம்ப நல்லா இருக்கும். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
நம்ம சேர்த்துருக்கிற பொருள் எல்லாம் கோதுமை மாவோட ஒன்றா மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா கை வச்சு கலந்து கொடுத்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி கலந்துட்டு மிக்சி ஜாரை அலசி ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி அதிகமாக சேர்க்க வேண்டாம், பூரி மாவு நல்லா கெட்டியாக தான் இருக்கணும். அதனால கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கோங்க. இப்போ தண்ணியையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். சப்பாத்தி மாவு மாதிரி சாஃப்டாக பிசைஞ்சிட்டிங்கன்னா பூரி எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிடும், நல்லா உப்பியும் வராது. இப்போ பாருங்க, மாவை நல்லா டைட்டாக பிசைஞ்சிட்டேன். இந்த மாதிரி இருக்கணும். இந்த அளவுக்கு நல்லா டைட்டாக பிசைஞ்சிட்டு ஒரு 10 நிமிஷம் ரெஸ்ட் விட்டுக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் ஆயில் மேலே தடவி விட்டுக்கிறேன், மேலே காயாமல் இருக்கிறக்காக. இப்போ 10 நிமிஷம் அப்படியே ரெஸ்ட் விட்டுருவோம். மாவு திரட்டிக்கலாம். 10 நிமிஷம் ஊற வச்சிருந்தேன், நல்லா சாஃப்டாயிருக்கு. நம்ம ரவை சேர்த்துருக்கிறனால ஸ்டார்டிங்ல நல்லா இறுக்கமாக பிசைஞ்சாதான் ஊறி வரும்போது நல்லா சாஃப்ட் ஆகும். இப்போ நம்ம எடுத்திருக்கிற மாவை ரெண்டா பிரிச்சுட்டு நான் தேய்ச்சி எடுத்துக்கிறேன். உங்களுக்கு தேவையான சைஸுக்கு பூரி வந்து பூரி மாவுக்கு உருண்டை வந்து திரட்டிக்கோங்க. நான் குட்டி குட்டி பால்ஸாக போட்டுக்கிறேன். இந்த மாதிரி எடுக்கும்போது நம்மளுக்கு ஈவனாகவே கிடைக்கும். இப்போ இந்த மாதிரி எல்லா மாவையும் அழகாக பிரித்து உருண்டைகள் பண்ணி எடுத்து வச்சுட்டேங்க. நம்ம எடுத்திருந்த மாவுக்கு எனக்கு கரெக்டாக ஒரு 17 உருண்டை பக்கம் கிடைச்சிருக்குங்க. இப்போ நம்ம எடுத்திருக்கிற உருண்டையை வரமாவு தூவி நல்லா தேய்ச்சிக்கலாம். ரொம்ப சன்னமாக தேய்க்காம ஒரு மீடியமான கன்சிஸ்டன்சியில் தேய்ச்சிக்கோங்க. சப்பாத்திக்கு தேய்க்கிற மாதிரி ரொம்ப ஒல்லியாகவும் தேய்க்க வேண்டாம். இப்போ பாருங்க, நான் பூரி மாவுக்கு திரட்டிட்டேன். இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ இன்னொரு உருண்டையையும் இதே போல் தேய்ச்சிக்கலாம். இப்போ நான் தேய்ச்சிட்டேன். உங்களுக்கு வரமாவு தூவ விருப்பம் இல்லைன்னா நீங்கள் எண்ணெய் தேய்ச்சி கூட மாவை திரட்டிக்கலாம். இப்போ மாவை திரட்டி வச்சாச்சு. இப்போ நல்லா சூடாக இருக்க ஆயிலை நம்ம பூரி சேர்த்துக்கலாம். மாவு சேர்த்துட்டு மெதுவாக இந்த மாதிரி கரண்டி வச்சு அழுத்தம் கொடுத்தோம்னா அழகாக பொங்கி வரும். எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்க. நம்மளோட பாசிப்பருப்பு பூரி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா திருப்பி விட்டு ரெண்டு சைடு செவந்ததுக்கு அப்புறமா எடுத்துக்கலாம். எண்ணெயோட சலசலப்பெல்லாம் அடங்கினதுக்கு அப்புறம் வெளியே எடுத்துருவோம். அவ்வளோதான், செம்ம டேஸ்டியான மூங் தால் பூரி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நான் இன்னொரு பூரியும் இதே போல் போட்டு பொரிச்சுக்கிறேன். அவ்வளோதான், ரொம்பவே டேஸ்டி அண்ட் கிறிஸ்பி அண்ட் சாஃப்டான மூங் தால் பூரி சூப்பராக ரெடி ஆயிருக்குங்க. கண்டிப்பாக இதே போல் ஹெல்த்தியான மூங் தால் பூரியும் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. இப்போ பிளெயின் பூரி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. நம்ம பூரிக்கு மாவு வந்து பிசைஞ்சுக்கலாங்க. மிக்சிங் பவுலில் ஜல்லடை வச்சுக்கிறேன். இதில் ஒரு 3 கப் அளவுக்கு கோதுமை மாவு வந்து சேர்த்துக்கிறேன். கோதுமை மாவை நல்லா ஜலிச்சு எடுத்துடலாங்க. இப்போ மாவை பார்த்தீங்கன்னா நல்லா சலிச்சு எடுத்துட்டேன். இதோடவே 3 டீஸ்பூன் அளவுக்கு வெள்ளை ரவை சேர்த்துக்கலாங்க.
ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரை ஆப்ஷனல் தான், டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். கலரும் பார்த்தீங்கன்னா பூரிக்கு நல்லா சூப்பராக கிடைக்கும். இதோடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கலாங்க. மைதா மாவு கண்டிப்பாக வந்து ஆட் பண்ணாதான் ரொம்ப நேரத்துக்கு பூரி வந்து ஃப்ளஃபியாக கிடைக்கும். அதே மாதிரி அதிக எண்ணெய் குடிக்காம இருக்குங்க. இதுலேயே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். தண்ணி சேர்க்கறதுக்கு முன்னாடியே நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டோம்னா உப்பு சர்க்கரை எல்லாம் ஈவனாக மிக்ஸ் ஆகிடும். இப்போ மாவை நல்லா கலந்து விட்டுட்டேன். இதுலேயே கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா டைட்டான மாவாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். சப்பாத்திக்கு ரொம்ப சாஃப்டான மாவாக பிசைவோம். பூரிக்கு நல்லா டைட்டாக மாவு பிசைஞ்சாதான் பூரி நல்லா உப்பி ஃப்ளஃபியாக கிடைக்குங்க. நான் ஒரு 1.5 கிளாஸ் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா இந்த மாதிரி டைட்டான மாவாக பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேங்க. சப்போஸ் அதிக தண்ணியாக போயிடுச்சுன்னா கொஞ்சம் மாவு வந்து சேர்த்துட்டு நல்லா டைட்டான மாவாக பிசைஞ்சுக்கோங்க. இப்போ ஒரு 15 நிமிஷம் போல் ரெஸ்ட் விட்டுறலாம். நம்ம ரவை சேர்த்துருக்கிறனால மாவு நல்லா ஊறி இன்னுமே கொஞ்சம் டைட் ஆகும். நம்ம ஊற வச்சிருந்த மாவும் பார்த்தீங்கன்னா நல்லா ஊறி வந்திருக்கு. மாவு நல்லா டைட்டாக இருக்கு பாருங்க. இப்போ இதை நல்லா பிரித்து குட்டி குட்டி உருண்டையாக வந்து நம்ம போட்டு எடுத்துக்கலாம். நம்ம தேவையான சைஸுக்கு சின்ன சின்ன பால்ஸாக வந்து உருட்டி எடுத்துக்கலாம். நான் இந்த மாதிரி எல்லா மாவையுமே குட்டி குட்டி பால்ஸாக வந்து உருட்டி வச்சுட்டேன். சப்பாத்திக்கு கொஞ்சம் பெரிய உருண்டையாக உருட்டணும், பூரிக்கு வந்து கொஞ்சம் சின்ன உருண்டையாக நம்ம உருட்டிக்கலாம். இப்போ ஒரு உருண்டையை எடுத்து நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. வரமாவு தூவி உருண்டையை தேய்க்காம ஆயில் சேர்த்து தான் நம்ம இன்னைக்கு தேய்க்க போகிறோம். ஆயில் சேர்த்து தேய்க்கிறனால நமக்கு பூரி சுட்டு எடுத்ததுக்கு அப்புறம் கூட எண்ணெயில் அதிகமாக டஸ்ட் இல்லாமல் க்ளீனாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி எண்ணெயை லைட்டாக தொட்டுட்டு மாவை நல்லா தேய்ச்சி விட்டுக்கலாம். ரொம்ப சன்னமாகவும் தேய்க்காம ரொம்ப கெட்டியாகவும் தேய்க்காம மீடியமான சைஸில் வந்து தேய்ச்சிக்கலாங்க. நம்ம எண்ணெய் தேய்ச்சிருக்கிறனால ஈஸியாகவே நம்மளுக்கு தேய்க்கிறதுக்கு வரும். இந்த மாதிரி நல்லா திரட்டிட்டேன். இதை எடுத்து வச்சுருவோம். இப்போ இன்னொரு உருண்டையும் இதே போலவே நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாம். எண்ணெயை நல்லா தொட்டுட்டு நம்ம தேய்ச்சோன்னா நல்லா ஈஸியாக நம்மளுக்கு வந்து பூரிக்கு திரட்டிக்கலாங்க. உங்களுக்கு கரெக்டாக ரவுண்ட் ஷேப் வேணும்னா ஒரு டிஃபன் பாக்ஸோ இல்லைன்னா ரவுண்டாக இருக்கிற ஏதாவது ஒரு பொருளை வச்சு நல்லா அழுத்தம் கொடுத்து நீங்கள் கட் பண்ணிக்கலாம். நான் இன்னைக்கு இப்படியே வந்து உருட்டி எடுத்துக்கிறேன். கரெக்டான ஷேப்பெல்லாம் இருக்காது, ஆனால் பூரி வந்து நல்லா ஃப்ளஃபியாக வருங்க. இப்போ நல்லா இந்த மாதிரி திரட்டிட்டேன். இப்போ நம்ம பூரியை எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். பூரி பொரிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு ஆயில் வந்து சூடுபடுத்தியிருக்கேன். நல்லா ஃபுல்லாக ஹீட்டில் வச்சு சூடுபடுத்திக்கோங்க. பூரி பொரிக்கிறதுக்கு ஆயில் வந்து நல்லா சூட்டில் இருக்கணும். மீடியமாவோ ஸ்லோ ஃப்ளேம்லேயோ வச்சு பொரிச்சிங்கன்னா நல்லா எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிரும். ஹை ஹீட்டில் வச்சு ஆயில் வந்து சூடுபடுத்திக்கோங்க. இப்போ எண்ணெய் பார்த்தீங்கன்னா நல்லா சூடாக இருக்கு. நம்ம பூரி போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். போட்டோடனே நல்லா வந்து உப்பி வந்துடணும். அவ்வளோதான், நம்மளோட பூரி வந்து சூப்பராக ரெடி ஆகி வருது பாருங்க. போட்டோடனே அழகாக நம்மளுக்கு உப்பி வந்திருக்கு. நல்லா கடையில் வாங்கி சாப்பிட்ற மாதிரி ரொம்ப நேரத்துக்கு பூரி நல்லா புசு புசுன்னு உப்பியே இருக்குங்க. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இப்போ நம்மளோட சூப்பர் டேஸ்டியான பூரி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இன்னொரு பூரியும் நம்ம போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம்.
நல்லா போட்டோன்னே இந்த மாதிரி அழகாக பொங்கி வந்துருச்சுனாலே நம்மளுக்கு பூரி ரொம்ப நேரத்துக்கு அமுந்து போகாமல் நல்லா ஃப்ளஃபியாகவே இருக்கும். பூரி சாப்பிட ரொம்ப சாஃப்டாகவும் இருக்குங்க. அவ்வளோதான், நம்மளோட சூப்பர் டேஸ்டியான பூரி ரெடி ஆயிடுச்சு. வெளியே எடுத்துடலாம். இந்த பூரி பாருங்க, நான் நார்மலாக தான் தேய்ச்சேன், ஆனால் ஹார்ட் இன் ஷேப்புக்கு வந்திருக்கு. அவ்வளோதான், நம்மளோட சூப்பர் டேஸ்டியான ஃப்ளஃபியான சாஃப்டான பூரியும் ஆயிடுச்சுங்க. ரொம்பவே டேஸ்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காம கமெண்ட்ல என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் கொடுங்க. லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends, bye.